முருகாசரணம். மயில் மயிலும் சேவலும் துணை. இன்று தரங்கவார்குழல் எனும் குளந்தை நகர் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். குளந்தை நகர் தற்பொழுது பெரியகுளம் என வழங்கப்பெறுகிறது. பாலசுப்பிரமணியம் சுவாமி கோவில் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் வராக நதிக்கரையிலே உள்ள கோவில். இது பரப்பளவிலே பெரிய கோயில். அருகில் அழகுநாச்சியம்மன் திருத்தலம் இருக்கிறது. ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட இந்த கோவில் சோழர் கால கட்டுமான அமைப்பை கொண்டிருக்கிறது. வராக நதிக்கரையில் அமைந்திருக்கும் இக்கோவிலில் மூலவராக இறைவன் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். அவரை ராஜேந்திர சோழீஸ்வரர் என்ற பெயரிலே வழிபடுகிறார்கள். அம்பாள் அறம் வளர்த்த நாயகி என்ற பெயரிலே தனி சன்னதியிலே இருக்கிறார். மற்றொரு சன்னதியிலே முருகப்பெருமான் ஆறு முகங்களுடன் பாலசுப்பிரமணிய சுவாமியாக வள்ளி தேவ யானையுடன் சேர்ந்து அருள்பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமானின் சிலையானது பூமியை துளைத்து கட்டப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். ஆலய வெளிச்சுவற்றில் நடராஜர் தங்கள் மனைவியுடன் சூரியன் மற்றும் சந்திரன், ஏகாம்பரேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சப்தகன்னியர், மகாவிஷ்ணு நவகிரகங்களை தரிசிக்கலாம். இங்கு மரணத்தை வென்ற மிருத்யுஞ்சயர் சன்னதியும் உள்ளது. முருகப்பெருமான் சன்னதிக்கு நேராக அமைந்துள்ள மேல் மண்டபத்தின் மேற்கூரை உட்பகுதியில் 27 நட்சத்திரங்கள் மற்றும் 12 ராசிகள் சிற்பங்களாக இடம்பெற்றிருக்கின்றன. இக்கோவிலை குறித்து மேலும் சில விஷயங்களை பாடல் விளக்கத்தின் இறுதியிலே கேட்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
தரங்கவார்குழல் தநு நுதல் விழியாலம் தகைந்த மாமுலை துடியிடை மடமாதர். தரங்கவார்குழல் தநு நுதல் விழியாலம் தகைந்த மாமுலை துடியிடை மடமாதர். பரந்த மாலிருள் படுகுழி வசமாகி பயந்து காலனுக்குயிர் கொடு தவியாமல். பரந்த மாலிருள் படுகுழி வசமாகி பயந்து காலனுக்குயிர் கொடு தவியாமல். பயந்து காலனுக்குயிர் கொடு தவியாமல். வரம் தராவிடில் பிறர் எவர் தருவாரே மகிழ்ந்து தோகையில் புவி வலம் வருவோனே. வரம் தராவிடில் பிறர் எவர் தருவாரே மகிழ்ந்து தோகையில் புவி வலம் வருவோனே. குறும்பை மாமுலை குறமகள் மணவாள குளந்தை மாநகர் தளி உரை பெருமாளே. குறும்பை மாமுலை குறமகள் மணவாள குளந்தை மாநகர் தளி உரை பெருமாளே, குளந்தை மாநகர் தளி உரை பெருமாளே. பயந்து காலனுக்குயிர் கொடு தவியாமல் வரம் தராவிடில் பிறர் எவர் தருவாரே, வரம் தராவிடில் பிறர் எவர் தருவாரே. குளந்தை மாநகர் தளி உரை பெருமாளே.
தரங்கவார்குழல் தனு நுதல் விழியாலம் தகைந்த மாமுலை துடி இடை மடமாதர் பரந்த மால் இருட்படுகுழி வசமாகி பயந்து காலனுக்கு உயிர் கொடு தவியாமல் வரம் தராவிடில் பிறர் எவர் தருவாரே.
பொதுமகளிர் மீது கொண்டுள்ள அதிகமான ஆசை எனும் இருண்ட பெரிய குழியில் விழுந்து அகப்பட்டு படுகுழி புக்கு இனிதேறும் வழிதடவி தெரியாதே என்பார். பயந்த காலனுக்கு உயிர் கொடு தவியாமல், கடைசி நேரத்தில் பயந்து யமனுக்கு உயிரை கொடுத்துவிட்டு தத்தளிக்காமல் நான் நேராக வாழ்வதற்கு வரம் தராவிடில் பிறர் எவர் தருவாரே. மும்மூர்த்திகள் தம்பிரானான நீயே வரத்தை கொடுக்காவிட்டால் வேறு எந்த தெய்வமோ மனிதனோ கொடுக்கப் போகிறார்கள்? மகிழ்ந்து தோகையில் புவி வலம் வருவோனே, மகிழ்ச்சியோடு மயில் வாகனத்தில் உலகை சுற்றி வந்தவனே. குறும்பை மாமுலை குரமகள் மணவாள, தென்னங்குரும்பை போன்ற அழகிய கொங்கைகளை உடைய வள்ளியின் கணவனே. குழந்தை மாநகர் தளி உரை பெருமாளே, பெரியகுளம் எனும் நகரிலே குடிகொண்டிருக்கும் பெருமாளே, மும்மூர்த்திகள் தம்பிரானான நீயே வரத்தை கொடுக்காவிட்டால் வேறு எந்த தெய்வமோ மனிதனோ கொடுக்கப் போகிறார்கள்?
திருப்புகழ் பாடலை கேட்டோம். குழந்தை மாநகர் எனும் பெரியகுளம் கோவில் சிறப்பை தொடர்ந்து பார்ப்போம். இந்த கோவிலுக்கு அருகில் ஓடிக்கொண்டிருக்கும் வராக நதியின் இரு கரையிலும் நேரெதிராக பல நூற்றாண்டுகளை கடந்த ஆண் மருத மரமும் பெண் மருத மரமும் இருக்கின்றன. காசிக்கு அடுத்ததாக இங்கு மட்டுமே இரண்டு மருத மரங்களுக்கு இடையிலே நதி பயணிக்கிறது என்கின்றனர். எனவே காசிக்கு சென்று வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் அனைத்தும் இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டாலும் கிடைக்கும் என்கிறார்கள். மேலும் வராக நதியின் இரு கரைகளிலும் இருக்கும் ஆண் பெண் மருத மரங்களை பார்த்து வழிபட்டு செல்லும் தம்பதியர்கள் மனம் ஒன்றுபட்டு அதிக காலம் வாழ்வார்கள். அவர்களுக்கு இடையே எவ்வித கருத்து வேறுபாடும் ஏற்படாது என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இக்கோவிலில் சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் முருகப்பெருமான் என்று மூன்று சந்நிதிகளுக்கும் தனித்தனியாக மூன்று கொடிமரங்கள் அமைந்திருப்பது மிகச் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இக்கோவிலுக்கு வந்து மூவரையும் வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைப்பதுடன் மன மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்கிறார்கள். இந்த ஆலயம் அமைந்திருக்கும் இடம் முன்பு குளந்தை என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. பிற்காலத்தில் இவ்வூரில் அமைந்திருந்த பெரிய குளத்தின் அடையாளமாக பெரியகுளம் என்று பெயர் மாற்றம் பெற்றிருக்கிறது.
இக்கோவிலின் அருகில் ஓடும் வராக நதியை பிரம்ம தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். இதனுடைய தலவரலாறை பார்ப்போமா? ஒரு முறை சோழ நாட்டின் மன்னன் ராஜேந்திர சோழன் அகமலைக்காட்டு பகுதிக்குள் வேட்டையாடச் சென்றிருந்தான். அவன் எய்த அம்பு ஒன்று குட்டிகளை ஈன்றிருந்த பன்றியின் மீது பட்டு அது இறந்து போனது. தாயை இழந்த பன்றி குட்டிகள் பசித்து பால் கிடைக்காமல் சத்தமிட்டன. அதனை கண்ட மன்னன், தாய்ப்பன்றியை கொன்று விட்டோமே, அதன் குட்டிகளுக்கு பால் கிடைக்காமல் செய்துவிட்டோமே என்று மனம் வருந்தினான். அப்பொழுது அந்த பன்றி குட்டிகளின் மேல் இரக்கம் கொண்ட முருகப்பெருமான் அவ்விடத்திலே தோன்றி அவைகளின் பசியை போக்கினார். குட்டிகளின் மேல் பரிவு கொண்ட முருகப்பெருமானின் கருணையைக் கண்ட மன்னன் தாய்ப்பன்றியை கொன்ற தனது பாவத்தை போக்கவும், பன்றிகளுக்கு அருளிய முருகப்பெருமானின் பெருமையை மக்களுக்கு உணர்த்தவும் அகமலையின் கீழே தரைப்பகுதியிலே புதிய கோவில் ஒன்றை கட்டினார். அந்த ஆலயத்தில் சிவபெருமான், பார்வதி தேவி ஆகியோருடன் முருகப்பெருமானையும் சேர்த்து மூன்று தெய்வங்களை முதன்மை தெய்வங்களாக வழிபட்டார் என்று இந்த கோவில் அமைக்கப்பட்ட தலவரலாறு சொல்லுகிறது. முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.